எனது சிரிக்கிறதுனால இவ்வளவு நன்மைகள் நம்ம உடலுக்கு ஏற்படுதா? அது என்ன நமக்கு தெரியாத நன்மைகள்? தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை முழுசா பாருங்க. உங்களுக்கும் ஹியூமர் சென்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம ஹியூமர் சென்ஸ்னு கமெண்ட் பண்ணுங்க. மனுஷனை மனுஷனாக்குறது சிரிப்பு மட்டும்தான். அது பிடிச்ச ஒருவானாலும் சரி, பிடிக்காத ஒருவானாலும் சரி, சிரிச்சு பேசுங்க, சிந்திச்சு பேசுங்க. ஆனா யாரையும் தாழ்த்தி மட்டும் பேசிடாதீங்க. சிரிப்பு இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவைக்கு சமம். பறவைக்கு அழகே சிறகுதான், நமக்கு அழகே சிரிப்பு தான். வாழ்க்கையில எப்போதுமே சந்தோஷமா இருக்கிறது ஒரு கலை. ஆனா அதை யார்கிட்ட இருந்தும் நம்ம கத்துக்கிற முடியாது. ஆனா இன்னைக்கு பாதி பேரு சிரிக்கிறதையே மறந்துட்டாங்க. ஒரு தடவை சிரிச்சு பாருங்க, தினந்தோறும் உதிக்கிற சூரியன் கூட உங்களோட கள்ளங்கபடம் அல்லாத அந்த சிரிப்புக்கு முன்னாடி தோத்து போயிரும். சிரிச்சு பாருங்க, உங்க முகம் உங்களுக்கே பிடிக்கும். சிரிக்க வச்சு பாருங்க மத்தவங்கள, உங்க முகம் எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தா நம்மளை எப்படியோ சிரிக்க வச்சிருவாங்க ஏதாச்சும் சொல்லிட்டே. ஆனா தனியா தான் நான் இருக்கிறேன் அப்படின்னா ஒரு நகைச்சுவை காட்சிகளை பார்த்தோ இல்ல நகைச்சுவை புத்தகங்கள் மூலமோ நீங்க சிரிக்கலாம். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்ல லாஃப்டர் தெரப்பினே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பதினஞ்சு நிமிஷம் நம்ம ஒரு நாளைக்கு சிரிச்சோம் அப்படின்னா ரெண்டு மணி நேரம் தூங்குறதுக்கு சமமா இருக்குமா? பதினஞ்சு வினாடி நாம சிரிச்சோம், பிப்டீன் செகண்ட்ஸ் நம்ம சிரிச்சோம் அப்படின்னா நம்மளோட லைஃப் ஸ்பேன்ல டூ டேஸ் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குமா? நம்மளோட வாழ்நாள்ல ரெண்டு நாளா அதிகரிச்சு கொடுக்குமா? அது மட்டும் இல்ல, நம்மளோட துக்கம், மன அழுத்தம் இது எல்லாத்தையும் போகக்கூடிய வல்லமை படைச்சது இந்த சிரிப்பு. அது மட்டும் இல்ல, நம்மளோட மூளைக்கு புத்துணர்வு கொடுக்குது, நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிச்சு கொடுக்குது, இதய நோய் வராம தடுக்குது, இதயத்தை சீராக்குது. இது எல்லா வேலையும் பண்றது வேற பெரிய மாத்திரைகளோ மருந்துகளோ கிடையாது, நம்மளோட சிரிப்பு தான். ஹாஸ்பிட்டல்ஸ்லயோ கோவில்லையோ இல்ல பப்ளிக் பிளேஸ்லயோ ஏதாச்சும் ஒரு சின்ன குழந்தை நம்மளை பார்த்து லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டாலே நமக்கு போதும். நம்ம அதுகிட்ட உடனே போய் உன் வீட்டு அட்ரஸ் என்னன்னா நம்ம கேட்டுட்டு இருப்போம் கிடையாது. உடனே நம்மளும் ரியாக்ட் பண்ணுவோம் சடனா. ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ இல்ல ஒரு கோவில்லையோ இல்ல ஒரு பப்ளிக் பிளேஸ்லயோ ஒரு சின்ன குழந்தை நம்மளை பார்த்து சிரிச்சிருச்சு அப்படின்னா உடனே அதுகிட்ட ஓடி போய் உன் அட்ரஸ் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம கேட்போம் கிடையாது. சடனா நம்மளும் ரியாக்ட் பண்ணுவோம், சிரிப்போம். அதனால உங்க வாழ்க்கை ஆயிரம் வழிகள்ல ஆயிரம் தடவை உங்களை அழ வச்சுக்கிட்டே இருந்தாலும் ஆயிரம் வழிகள்ல வழி தேடுங்க நீங்க சிரிக்கிறதுக்கு. சரி, இவ்வளவு விஷயம் பேசிட்டு உங்களை சிரிக்க வைக்காம போனா நல்லா இருக்குமா? ஒரு ரெண்டு ஜோக் சொல்றேன். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு நாள் ஃபுல்லா சண்டை நடந்துகிட்டே இருக்குது. ஆஹ் அதுக்கு எதை பத்தினது அப்படின்னா, அந்த அவங்களோட குழந்தைக்கு யாரோட யார் அப்பாவோட பேர் வைக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான். பக்கத்து வீட்டுக்காரரு இது எல்லாத்தையும் கவனிச்சுட்டே இருந்துட்டு வந்து சத்தம் தாங்க முடியாம, என்ன காலையில இருந்து உங்க வீட்டுல சத்தம் கேட்டுட்டே இருக்கே அப்படின்னு கேக்குறாரு. ஹஸ்பண்ட் உடனே சொல்றாரு, எங்க அப்பா பேரை தான் என் குழந்தைக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே ஒய்ஃப் சொல்றாங்க, இல்ல எங்க அப்பா பேரை தான் என் பிள்ளைக்கு வைக்கணும் அப்படின்னு ஒய்ஃப் சொல்றாங்க. உடனே அந்த பக்கத்து வீட்டுக்காரர் கேக்குறாரு ஹஸ்பண்ட் கிட்ட, உங்க அப்பா பேர் என்ன அப்படின்னு கேக்குறாரு. அவர் ஸ்ரீனிவாசன் அப்படின்னு சொல்றாரு. ஒய்ஃப் கிட்ட உங்க அப்பா பேர் என்ன அப்படின்னு கேக்குறாரு. அவங்க கிருஷ்ணன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவரு ரெண்டு பேரையும் சேர்த்தே வச்சிருங்க, ஸ்ரீனிவாச கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
உடனே இவங்க ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரோட அப்பா பேர் தானே சேர்த்து வைக்கிறோம்னு சொன்னோம், இந்த கோபாலங்கிறது யாரு அப்படின்ட்டு மறுநாள் பக்கத்து வீட்டுக்கார கூப்பிட்டு கேக்குறாங்க. ரெண்டு பேர் அப்பா பேர் தான் வைக்கிறோம்னு சொன்னோம், நீங்க ஸ்ரீனிவாச கோபாலகிருஷ்ணன் சேர்த்து வச்சிருக்கீங்களே அது என்ன அப்படின்னு கேக்குறாரு. அந்த கோபாலுங்கிறது எங்க அப்பா பேரு, அதனால அதையும் சேர்த்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ரெண்டாவது ஜோக்கு, ஒரு மரவெட்டி மரம் வெட்டுறதுக்காக தன்னோட கோடாரியோட காட்டுக்கு போறாரு. அப்ப கோடாரி தவறி ஒரு ஆத்துல விழுந்துருது. உடனே தேவதை வந்து தங்க கோடாரியை காமிச்சு இது உன்னோட தான் கேக்குறாங்க, இல்லன்றாரு. மறுபடியும் சில்வர் கோடாரியை காமிச்சு இது உன்னோட தான் கேக்குறாங்க, இல்லன்றாரு. மூணாவதா இரும்பு கோடாரியை காமிச்சு இது உன்னோட தான் கேக்குறாங்க, ஆமாங்கிறாரு. உடனே உன்னோட நேர்மையை பாராட்டி இந்த மூணு கோடாரியும் உனக்கே கொடுக்குறேன் அப்படின்னு அந்த தேவதை கொடுத்துறாங்க. இது வரைக்கும் தான் நமக்கு தெரிஞ்ச கதை. அந்த மரவெட்டி அந்த மூணு குடரையும் எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போய் அவங்க ஒய்ஃப் கிட்ட கொடுக்குறாரு. அந்த அம்மா போட்டு நமத்திருக்கு, அந்த தேவதையை நானும் பார்க்கணும், என்னை கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்கன்னு. மறுநாள் சரி வந்து தொலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவையும் கூட்டிட்டு போயிருக்கிறாரு. கூட்டிட்டு போனோடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, தன்னோட ஒய்ஃபை வந்து அந்த குளத்துக்குள்ள மறுபடியும் தள்ளி விட்டாங்க. உடனே தேவதை வந்து நமிதா காமிச்சு இது உன்னோட ஒய்ஃபான்னு கேட்டுக்காங்க. அவர் ஆமான்னு சொல்லிடுறாரு. நீ பொய் சொல்ற, நீ நான் உடனே உன் ஒய்ஃப் வேற, ஆனா நான் நமிதா காமிச்சேன்னா ஆமான்ற அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் உங்களால வந்தது. ஃபர்ஸ்ட் நமிதாவை காமிப்பீங்க, நான் இல்லம்பேன். அடுத்து நயன்தாராவை காமிப்பீங்க, நான் இல்லம்பேன். மூணாவதா என் ஒய்ஃபை காமிச்சு உன் ஒய்ஃபான்னு கேட்பீங்க, ஆமாம்பேன். உன் நேர்மையை பாராட்டி நான் மூணு பேரும் தரம்பிங்க, என்னால ஒன்னை வச்சுட்டே சமாளிக்க முடியல, நான் எப்படி மூணையும் வச்சு சமாளிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால இவ்வளவு நன்மைகள் தரக்கூடிய சிரிப்பை என்னைக்கும் விட்டுறாதீங்க. இதெல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து உன் உலகத்தை நீயே மாத்து.